ஆன்மீகத்தில், பண்பாட்டில், ஒழுக்கத்தில் மேம்பாடுடையவர்களா நமது குழந்தைகள் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ் அந்த நிலைக்கு வருவார்கள். எனவே ஒரு குழந்தைக்கு, ஒரு ஆண் மகனுக்கு, ஒரு பெண் பிள்ளைக்கு முதலாவது Role model, முதலாவது கதாநாயகன், கதாநாயகி, முதலாவது அடையாள புருஷர், அடையாள புருஷி தாயும் தந்தையும் தான். தாயும் தந்தையும் தான். வேறு யாராவும் இருக்கக்கூடாது. அரிதாக சில குழந்தைகள் சொல்வார்கள். நாம் இளைஞர்களுக்கான, யுவதிகளுக்கான வழிகாட்டு நிகழ்ச்சி நடத்தும் போது உங்களுடைய Role model யார் என்று கேட்டால் பெரும்பாலும் நடிகர்கள், நடிகைகள், கூத்தர்கள், கூத்திகள், பாடகர்கள், பாடகிகள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், இந்த கூட்டத்தை தான் சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போவார்கள். அவருடைய நான் நிறைய நடிகர்கள், நடிகர்களுடைய பெயர்களை படித்ததை நம்பினால் நம்புங்கள், இந்த இளைஞர்கள் யுவதிகளோட பாடசாலை மாணவ மாணவிகளோட அமர்ந்த அமர்வுகள் தான். இந்த பழைய காலத்து நடிகர்கள் நடிகர்களுடைய பெயர்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது, இல்லாமல் இல்லை. இந்த பிற்பட்ட கால சமகால நடிகர்கள் நடிகர்களுடைய பெயர்கள் எனக்கு தெரியாது. எந்த அளவுக்கு என்றால் சிலருடைய பெயரை சொன்னபோது நான் சிரித்து விட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால மாணவ மாணவிகளுக்கான ஒரு ஒர்க் ஷாப்ல மாணவிகள் பக்கமாக கேட்டேன், உங்களுடைய Role model யாரு, உங்களுடைய அபிமானத்துக்குரியவர் யாரு? சந்தானம் அப்படின்னு சொன்னார். சந்தானமா? அந்த நேரம் தான் சந்தானே என்ற அந்த கட்சி உருவாகி இருந்துச்சு, அந்த கூட்டு. இப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சந்தானைய சந்தானம், ரைட். பிறகு கேட்டு பார்த்தா அந்த பொம்பளை புள்ள அட்வான்ஸ்ல படிக்கிற புள்ளையோட Role model அபிமானத்துக்குரிய ஆள் யாருண்டா சந்தானம். பிறகு நான் கேட்டேன், சந்தானம்டா யாருண்டா? அவர் ரொம்ப பிரபலமான நகைச்சுவை நடிகர். அந்த நகைச்சுவை நடிகர் தான் சொல்லப்பட்டுச்சு, வேற வகையான நடிகரோ தெரியாது. அவரை தான் அந்த பிள்ளை தன்னுடைய ரோல் மாடலா சொல்லுது. ஒரு பையன், அவன் ரொம்ப கள்ள பையன், அவனுக்கு என்ன நல்லா தெரியும், மற்ற பிள்ளைகளுக்கு என்ன தெரியாது. நான் அப்படித்தான் அதை கோர்ஸை நடத்தினேன். சரியா பார்வை மார்க்க பார்வையில் நடத்தாம தான் ப்ரோக்ராமை செஞ்சு கொண்டு போனேன். அப்ப எல்லாரும் மனம் விட்டு அவர் அவருடைய ரோல் மாடலை சொன்னாங்க. எல்லாரும் சொன்னது யார? இந்த நான் சொன்ன கூட்டத்தை தான். ஒரே ஒரு பையன் மாத்திரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டான். இங்க வாரும் இங்க வாரும் என்று கூப்பிட்டு, உண்மையிலே ரசூலுல்லாஹ் அவங்களோட Role model? இல்லை சார், நீங்க அதைத்தான் எதிர்பார்ப்பீங்க, அதனால சொன்னேன். உங்களுக்கு எப்படி தெரியும் நான் அதை எதிர்பார்ப்பேன்னு சொல்லி? எனக்கு உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொல்லி நீங்க கவனமாக எங்களோட வாயால் எடுக்கிறீங்க, அதுதான் சொன்னேன். உண்மையிலே ரசூலுல்லாஹ் இல்லை, ரசூலுல்லாஹ் நாங்கள் மதிக்கிறதான், எனக்கு வேறு ஆக்கள் இருக்கிறாங்க, இப்ப சொல்ல மாட்டேன்ட்டு போயிட்டோம். அந்த இப்படி ஒரு நிகழ்ச்சி அல்ல, ரெண்டு அல்ல, அஞ்சு அல்ல, பத்து அல்ல, ஒரு ஒரு வீதம் ரெண்டு வீதமான பிள்ளைகள் உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள், உங்களோட Role model யாரு? என் உம்மான். சில பாய்ஸ் சொல்லியிருக்கிறார்கள் உணர்ச்சி பூர்வமா, ஏன் Role model என் வாப்பா, என் வாப்பா தான் என் Role model. Role மாடல அதாவது நான் என் வாப்பா மாதிரி தான் நடக்கிறது, சிந்திக்கிறது, யோசிக்கிறது, செயல்படுறது எல்லாம் என் வாப்பா மாதிரி. அப்படிப்பட்ட வாப்பா மாறும் உம்மா மாறும் உருவாகாம சமூகத்துல மாற்றம் கொண்டு இயலாது. கொழும்புல ஒரு சகோதரனிடம் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார். ஒரு இளம் ஜோடி, வசதியான ஜோடி, ஆனால் மார்க்க பின்புலம் கொண்ட ஜோடி. அவருடைய மனைவி தனது முதல் பிரசவத்தின் போது தனது குழந்தையை சுமந்திருந்த அந்த பருவத்திலே தொடர்ந்து சூரா யூசுஃபை ஓதி வந்திருக்கிறார். அவருக்கு வேலை சூரா யூசுஃபை ஓதுறது. அவருக்கு ஒரு நம்பிக்கை, சூரா யூசுஃப் ஓதினா என் பிள்ளையும் அழகான பிள்ளையா வரும், நல்ல பிள்ளையா வரும், சாலிஹான பிள்ளையா வரும், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தன்மைகளை குணங்களை பெற்ற குழந்தையாக பிள்ளையா வரும் என்ற நம்பிக்கையில ஓது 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 ஓதுன்னு ஓதிக்கிறார் இரவு பகலா. அவர் சொல்றார், என் நம்பினா நம்புங்க, அந்த குழந்தை கிடைச்சிச்சு. ஒரு ரெண்டு வருஷத்துல அந்த குழந்தை குரான பரட்டி சூரா யூசுஃபை பார்த்து கொண்டு இருந்துச்சு. First time. குழந்தை வளர்ப்பு எங்கிருந்து ஆரம்பிக்குன்னு பாருங்க. நாம படம் பார்த்து பார்த்து, சீரியல் பார்த்து பார்த்து, கைவார் அடிச்சு அடிச்சு, புறம் பேசி பேசி, கோல் சொல்லி சொல்லி, காலத்து நேரத்தை வீணாக்கி வீணாக்கி, வயிற்றுல குழந்தைய சுமந்து அந்த குழந்தை பிறக்கிற நேரம் மாத்திரம் ஹசரத்தை கூப்பிட்டு, ஹசரத் துவாவுதுங்க ஹசரத், அக்கீக்கா கொடுக்குறோம் ஹசரத், குர்பான் கொடுத்திக்கிறோம் ஹசரத், ஹதியா கொடுக்குறோம் ஹசரத், சதுக்கா செய்யறோம் ஹசரத், இவர் இன்ஷா அல்லாஹ் வாரக்கிழமை உம்ராக்கு போறார் ஹசரத், குழந்தை நல்லா வளரும்னு சொல்லி சரிவாரே ஆவாரம் இல்லை. அங்கிருந்து ஆரம்பிக்கணும். வாழ்க்கையில இந்த விஷயங்கள் வந்தால் நிச்சயமாக நமது குழந்தைகள்ல பெரிய மாற்றம் வரும் என்பதில் சந்தேகம் இல்லை.